வணக்கம் நேயர்களே. ஆகஸ்ட் 2ஆம் தேதி சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் lokeshkangaraj இயக்கிய coolie படத்தோட ட்ரெய்லர் அண்டு இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. அந்த விழாவே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே அந்த அரங்கத்துக்கு வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அனுபவங்களை, rajinkanth கூட நடித்த அனுபவங்களை, lokeshkangaraj தன்னை நடிக்க வைத்த விதங்களை எல்லாம் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கருத்துக்களை அதில் பதிவிட்டிருந்தாங்க. மிகவும் ஒரு அற்புதமான விழாவாக இருந்துச்சு. அந்த படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தயாரித்த படம் தான் coolie. அந்த படத்தை வந்து lokeshkangaraj இயக்கி superstar rajinkanth அந்த படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. வேட்டையன் படத்துக்கு அடுத்த ரஜினி நடித்த படம் தான் coolie. ரசிகர்கள் மத்தியில் வந்து இந்த coolie படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ரஜினி இந்த படத்தில் கொஞ்சம் வயசாயிருச்சு, 75 வயசாயிருச்சு. அவருடைய ஸ்டைல் எப்படி இருக்கும், அவருடைய ஆக்ஷன் எப்படி இருக்கும், அடிதடி காட்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இல்லாமல் அனைவருடைய மனங்களும் இருந்துச்சு. அதையெல்லாம் தவிடுபொடியாக்கும் விதமாக lokeshkangaraj வந்து இந்த படத்தை சிறப்பான முறையில் ரஜினியை வச்சு இயக்கி வித்தியாசமான முறையில் அந்த படத்தை கொண்டு வந்திருக்காரு. malayalam, கன்னடம், ஆந்திரா, இந்தி போன்ற எல்லா இடங்களையும் படம் வந்து அமோகமாக போகணும், நல்ல ஒரு செல்வாக்கு பெறணுங்கிறதுக்காக ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒரு நடிகரை நடிக்க வச்சிருக்காங்க. கேரளால இருந்து சௌமி நடிச்சிருக்காரு. அதே மாதிரி தெலுங்குல வந்து nagarjuna நடிச்சிருக்காரு. இந்தியிலிருந்து amirkhan நடிச்சிருக்காரு. அதே மாதிரி கன்னடத்துல இருந்து உபேந்திரா. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து ஒவ்வொரு நடிகர் இந்த படத்துல தேர்ந்தெடுத்து நடிக்க வச்சிருக்காங்க. அப்ப கதை சொல்லும் போது இந்த படத்துல யார் யாரெல்லாம் என்னென்ன கேரக்டர்னு சொல்லும் போது அப்ப இந்த 4 கேரக்டர் சொல்றாங்க. இந்த 4 கேரக்டருக்கும் ஒரு நல்ல ஒரு பலமான ஒரு ஆளை போட்டால் தானே அப்போ நல்லா இருக்கும், யாரை போட போற அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒருத்தரே சொல்றாரு, nagarjunaவை போடுறோம். அப்பா அவர் எவ்வளோ பெரிய நடிகர், அவர் வந்து அந்த 4 பேருமே இந்த படத்தில் வில்லனா வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்க கதாநாயகனா கொடி கட்டி பிறந்தவங்க எப்படிப்பா என் கூட வில்லனா நடிப்பாங்க, நீ கேட்டுக்கிட்டியான்னு கேட்குறாரு. இல்லைங்க நான் கேட்டேன், அவர் ஓகே சொல்லிட்டாரு, உங்க கூட நடிக்க நான் எதுனாலும் தயார் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுவரை கதாநாயகனாக நடித்து வந்த nagarjuna அந்த படத்துல முதல் முதலாக வில்லனா நடிக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா amirkhan, அவர் இந்திய நம்பர் 1 superstar. அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடியவர். கதாநாயகனாக நடிக்கக்கூடிய amirkhan ரஜினிக்காக இந்த படத்துல அவரும் இதுல வந்து ஒரு வில்லன் வேடத்துல வராரு. malayalam த்துல மிகப்பெரிய நடிகராக இருக்கக்கூடிய சௌமின் இந்த படத்துல ஒரு மிரட்டலான ஒரு ஒரு கேங் லீடர் மாதிரி அவர் தான் அந்த படத்தில் ஒரு மிரட்டலாக நடிக்க கொடுக்குறாரு. அதை நம்ம ட்ரெய்லர்லேயே நம்ம பார்க்குறோம். இப்படி பல தரப்பட்ட நடிகர்களை பல மாநிலத்திலேருந்து எடுத்து வந்து இந்த படத்தில் இணைச்சிருக்காங்க. அதுவே ரஜினிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி மிஸ்டர் பாரத் அந்த படத்தில் 30 ஆண்டுகளுக்கு முன்னாக ரஜினியும் சத்யராஜும் சேர்ந்து நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரஜினிக்கும் சத்யராஜுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததுனால எந்த படத்துலையுமே அவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடிக்கல. சிவாஜி படத்துல ரஜினியும் சத்யராஜும் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்ப சுமன் நடித்த கேரக்டர்ல சத்யராஜ் நீங்க நடிங்கன்னு சொல்லும் போது, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, சத்யராஜ் அதாவது சுமன் நடிக்கிற கேரக்டர்ல ரஜினி நடிக்க சொல்லுங்க, ரஜினி நடிக்க வேண்டிய வேடத்துல நான் நடிக்கேன் அப்படின்னு சத்யராஜ் ஒரு நக்கலா சொல்லி அனுப்பி விட்டாரு. அதுல சில மனக்கசப்பு. ஆனா ரஜினி அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல. அவரு சத்யராஜ் ஏதோ ஒரு மன வேதனை ஏதோ கருத்தை பதிவிட்டிருக்காரு. ஆனா அதையெல்லாம் அவர் தாண்டி இந்த படத்துல lokeshkangaraj வந்து இந்த படத்துல சத்யராஜை பேசி கூலியில கண்டிப்பா நீங்க நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரஜினிகிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி சத்யராஜ் உங்க கூட நடிக்க வரலாமான்னு கேட்கும்போது, எனக்கு ஒன்றும் இது இல்லைம்மா, நீங்க அவரு கேட்டுக்கோ, அவர் ஓகேன்னா எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமா எப்படி தளபதி படத்துல சூர்யாங்கிற கேரக்டர்லையும் தேவாங்கிற கேரக்டர்லையும் ரஜினியும் மம்முட்டியும் நடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த படத்துல பார்த்தீங்கன்னா சத்யராஜும் ரஜினியும் நண்பர்கள் அந்த படத்துல நடிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அந்த படம் உருவாக்கியிருக்கு. ஆக மொத்தத்துல பார்த்தீங்கன்னா நாயகர்கள் எல்லாருமே நாயகர்கள் தான். இந்த 5-6 பேரும் மிக சிறப்பான உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. பெண்கள் விஷயம் யாருன்னு பார்க்கும்போது ஸ்ருதிஹாசனை பேசியிருக்காங்க. எங்க அப்பா கமல் கூட நான் நடிக்கிறதை விட superstar ரஜினி கூட நடிக்கிறதை நான் மிக பெருமையா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த படத்துல அவங்களும் ஒரு முக்கியமான கேரக்டர்ல சத்யராஜுடைய மகள் அந்த படத்துல வர்றாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூலிங்கும் போது ஒவ்வொரு கையிலையும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதுல ரஜினியுடைய கூலியுடைய நம்பர் வந்து 5821ன்னு போட்டிருக்கோம். அப்ப ரஜினி தான் லோகேஷ்ட கேட்கிறாரு, என்னப்பா திடீர்னு ஒரு 5821 நம்பர் கொடுத்துருக்கிய, இதுக்கு ஏதாவது ஒரு கதை இருக்கா, இது என்ன அப்படின்னு ஃபிளாஷ்பேக் ஏதாவது உண்டான்னு கேட்கிறாரு. அப்ப லோகேஷ் சொல்றாரு, இல்ல இது எங்க அப்பா பயன்படுத்திய நம்பர் அப்படிங்கிறாரு. உங்க அப்பா பயன்படுத்திய நம்பர்னா என்ன, என்ன உங்க அப்பா வேலை செஞ்சாங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்க அப்பா ஒரு கண்டக்டரா இருந்தாரு அப்படிங்கிறாரு. என்னப்பா சொல்ற, கண்டக்டரா? நானும் கண்டக்டர் இருந்து வந்தவன் தான்ப்பா. ஓ, அதனால உங்க அப்பா அந்த நம்பரை எனக்கு கொடுத்திருக்கியா, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு அந்த இசை வெளியீட்டு விழால ரஜினி இந்த கதையை சொல்லியிருப்பாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க. amirkhan அந்த விழால வரும்போது ரஜினி காலில் விழுந்து தொட்டு கும்பிடுவாரு. அவர் மட்டும் இல்லை, அந்த வந்திருக்கிற நடிகர்கள் எல்லாருமே ரஜினிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரஜினி மேல ஒரு மிகப்பெரிய ஒரு அளப்பரிய ஒரு அன்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஒரு சேர் ஒன்று காட்டுறாங்க. அது ஒரு வயர்களால் இணைக்கப்பட்ட ஒரு சேர். அந்த சேரை வச்சு தான் கதையே வரும்னு நினைக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சேரில் வயரெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில வில்லன்கள் வந்து சில பேர்கிட்ட வந்து சில விஷயங்கள் வாங்குவதற்காக எலக்ட்ரிக் ஷாக் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சேர் மாதிரி தெரியுது. டீசரில் அந்த சேரை மட்டும் தனியாக காட்டுறாங்க. அந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக அந்த நாற்காலியும் இருக்குது. அது ஒரு பெரிய ஒரு விஷயமா அதில் எதிர்பார்க்கப்படுது. கடைசியில் பார்க்கும் பார்த்தீங்கன்னா ரஜினி அடி அந்த துறைமுகத்தில் நடந்து வருவார். பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த காக்கா கத்துற சத்தம் கேட்டோன்னே அப்படியே ஒரு மிரண்டு போய் ஒரு நின்றுட்டு அப்படி ஒரு ஆக்ஷனு, ஒரு துள்ளனா ஒரு நடிப்பை கொடுப்பாரு. அதை பார்த்து ரெண்டு பேரும் அப்படி மிரளுவாங்க. இது உடனே ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, இது வந்து காக்காங்கிறது வந்து இன்னொருத்தர், அதாவது விஜயை பற்றி சொல்லுவாங்க, விஜய் ரசிகர்களை பற்றி சொல்லுவாங்க. அவருக்காக இதில் அந்த ஒரு சீன் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் கண்டிப்பாக விஜய்க்காக இதை வச்சிருக்க மாட்டார். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து விஜய் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு ஒரு நல்ல ஒரு இயக்குனர். அவர் வந்து ரஜினி வந்து விஜய்க்கு பதிலடி கொடுக்க மாதிரி இந்த மாதிரி சீன்லாம் வைக்க மாட்டாங்க. அரங்கம் அதிரவே விசில் பறக்கவே அப்படின்னு ஒரு பாட்டை அதில் கொண்டு ஒரு பேக்ரவுண்டில் வரும் அந்த பாட்டு. அந்த பாட்டை நல்லா தான் மியூசிக் இசையமைச்சிருக்காரு அனிருத். அனிருத் ஒரு சின்ன ரஜினி பேசும்போதே சொல்லுவார், இளைஞர், அவர் ஒரு இளைஞர், திருமணமாகாத இளைஞர், அவர் இன்னும் நல்லா மேலே வரணும், வருவார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. உண்மையிலே அனிருத்துடைய இசை வந்து இந்த படத்தில் பின்னணி இசை படத்தில் நல்லா இருக்குமா இல்லை எப்படி இருக்கும்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்தி படம் ஜவானில் 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. அதே மாதிரி தெலுங்குல வந்து RRR அந்த படமும் ஒரு அமோக வசூல் 1000 கோடிக்கு மேலே கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி கன்னடத்தில் KGF part 1 part 2 இரண்டுமே ஒரு அமோக வெற்றி, 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. அதே மாதிரி coolie படமும் ஒரு 1000 கோடிக்கு வசூல் மேலே வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குது. மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கிறதோட ரஜினி ரசிகர்கள் கண்டிப்பாக அந்த 3 படங்களையும் தாண்டி coolie படம் அதிகமான வசூலை வாரி குவிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி coolie படத்தையோட இசை வெளியீட்டு விழால nagarjuna வை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவார். அதாவது மங்காத்தா படத்துல அஜித்துக்கு ஒரு வசனம் பேசுவார், எத்தனை நாளைக்கு தான் நாமும் நல்லவனாவே நடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வரும். அதை சொல்லுவார், எத்தனை நாளைக்கு தான் நாமளும் கதாநாயகனா நடிக்கிறது, வாங்க வில்லனா நடிங்க அப்படின்னு nagarjuna வை கூப்பிடுற மாதிரி டைலாக் பேசுவார். அந்த அஜித்துங்கிற பேரை சொன்ன உடனே அரங்கமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி. நீங்களே பார்த்துருப்பீங்க, ரசிகர்கள் அவ்வளோ உற்சாகமாக கைத்தட்டினாங்க. அதாவது இந்த இசை வெளியீட்டுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், ரஜினி வந்து ஒரு சில ஒரு வித்தியாசமான கருத்துக்கள்லாம் பேசிட்டு வந்தார். அப்படி பேசிட்டு வரும்போது லோகேஷ் கனகராஜை பற்றி சொல்லிட்டு வருவார். அப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து இதுக்கு முன்னாடி இயக்கிய படங்களுடைய ஒவ்வொருடைய பட்டியலை வெளியிட்டு வருவார். அது நல்லா கவனிச்சிங்கன்னா விஜய் நடித்த மாஸ்டர், leo அந்த ரெண்டு படத்தையும் அதில் குறிப்பிட்டு சொல்ல மாட்டார். அவர் மறந்துட்டாருன்னு இல்லை, மறக்கலை, ஏதோ ஒரு காரணத்துக்காக விஜய் பேரை உச்சரிச்சா அரங்கம் வந்து ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும், ரசிகர்களுடைய கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க அவர் பேரை கேட்டா. அதனால அந்த விஜய்ங்கிற பேர் வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் அந்த மாஸ்டர் leo படத்தோட பேரும் அதில் நம்ம குறிப்பிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த ரெண்டு படத்தையும் அவர் சொல்லாம விட்டுட்டாரு அப்படிங்கிறத மக்கள் கண்டுபிடிச்சு இன்னைக்கு அதை அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு திரையுலக வந்து அவ்வளோ மைன்யூட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக ரஜினியுடைய செய்கைகள், அது ஒவ்வொரு மேடைகளையும் ரஜினி வித்தியாசமாக பேசுவார். இந்த மேடைகளில் சில கருத்துக்களை ரொம்பவே ஓப்பனாகவே பேசினார், நீங்களாம் பார்த்தீங்க. அதே மாதிரி இந்த coolie படத்துலையும் ரஜினியுடைய நடிப்பு மட்டும் இல்லை, மிகவும் பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக தான் இந்த வெளியே வரப்போகுது. அதில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி coolie படம் வெளிவருது. அந்த படம் வந்து ரசிகர்கள் எதிர்பார்ப்பதை விட அந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றியை தரணும். அதே மாதிரி 1000 கோடிக்கு மேலே அந்த படம் வசூலை குவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எதிர்பார்க்குறாங்க, ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க, நாமும் எதிர்பார்ப்போம். ஆகஸ்ட் 14க்கு அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தோட விமர்சனத்தை நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த காணொலியில் தருகிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி.